பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
கான்ஸ்டியூஷன் இப்ப நம்ம பார்த்திருப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் கேம்பெயின் நம்ம பார்த்திருப்போம். ஒரு ரெட் கலர்ல கான்ஸ்டியூஷன் புக்கை வச்சுதான் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து பெருசா பிரச்சாரம் பண்ணாரு. அதுலயும் சர்ச்சை வந்துச்சு, அந்த பேஜ்ல ஒண்ணுமே அடிக்கப்படலன்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல அதுவும் வந்து பிஜேபி தரப்புல இருந்து வெளியிட்டாங்க. வெறும்ன புக்கு தான் இருக்கு, உள்ள எதுவுமே இல்லைன்னு. அப்படி கான்ஸ்டியூஷன் பத்தி பேசுறப்ப பிரதமர் அவர்கள் அதுக்கு பதில் அளிக்கிறப்ப ராகுல் காந்தி அவர்களுக்கு பயங்கரமா ஆதாரத்தோட பதில் இட்டதா நம்ம பாக்குறோம். ஹிந்தியில சொன்னனால தமிழ்ல நம்ம மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப பயங்கரமான டாக். என்னை பொறுத்த வரைக்கும் Narendra Modi was in full bloom. அன்னைக்கு மட்டும் பயங்கர ஸ்பிரிட்ல இருந்தாரு. ஒரு ஷேட் ஆஃப் அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய ஒரு ஷேடு கூட அன்னைக்கு நாம் பார்த்தோம். அடல் பிஹாரி வாஜ்பாய் நிறைய கவிதைகள்லாம் சொல்லுவாரு. ஆனா இவர் கவிதைகள்லாம் ஜாஸ்தி சொல்லலை, திருக்குறள் மர சமாச்சாரங்கள்லாம் ஜாஸ்தி மேற்கோள் காட்டலை. ஆனா டு the point அவர் எப்படி பேசினார் அப்படின்னா, முதல்ல அவர் என்ன பண்ணாரு, கான்ஸ்டியூஷன் பத்தி பேசினாரு. கான்ஸ்டியூஷன் டே அப்படிங்கிறதுனால கான்ஸ்டிடியூஷனை பத்தி பெருமையா பேசணும், சிலாகிச்சு பேசணும். அதனால கான்ஸ்டியூஷன்ல வந்து பெண்ணுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, வாக்குரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, சமூக நீதி பத்தி பேசப்பட்டிருக்கு, இடஒதுக்கீடு பத்தி பேசப்பட்டிருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்மளுடைய நாட்டினுடைய அரசியலினுடைய அமைப்பை பத்தி பேசப்பட்டிருக்கு. அதெல்லாம் சொல்றாரு சொன்னாரு. குடியுரிமையை பத்தி அவர் சொல்லும்போது ரொம்ப அழகான ஒரு விஷயம் சொல்றேன். உலகத்துல பல்வேறு நாடுகள்ல ஏழைகள், அதாவது இன்கம் டாக்ஸ் கட்டாதவர்கள், பெண்கள், இவங்களுக்கெல்லாம் கல்வி அறிவு அற்றவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து குடி வாக்குரிமை கிடையவே கிடையாது. வாக்குரிமை நான் சொல்றேன், குடியுரிமை இல்லை, வாக்குரிமை. பல்வேறு நாடுகள்ல, அமெரிக்கால கூட ரொம்ப நாளைக்கு இருக்கல, இங்கிலாந்துல கூட ரொம்ப நாளைக்கு இருக்கல பெண்களுக்கெல்லாம் வாக்குரிமை. அதுக்கப்புறமா தான் வந்தது. ஆனா நம்ம சுதந்திரம் வாங்கின உடனேயே இந்த கான்ஸ்டியூஷன் ஃபர்ஸ்ட் நம்ம பண்றோம் பாருங்க, அப்பவே நம்ம வந்து எந்த பாரபட்சமும் இல்லாமல், அதாவது ஜெண்டர் பயஸ் இல்லாம, மத ரீதியான வேறுபாடு இல்லாம, ஜாதி ரீதியான வேறுபாடு இல்லாம, பொருளாதார வேறுபாடு இல்லாம அனைவரையும் சமூகமா பார்த்து அனைவருக்கும் குடியுரிமை உண்டுன்னு சொல்லி நம்ம தான், நம்ம நாடு தான் உலகக்கே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக விளங்கியது. இது ரொம்ப பெரிய சமாச்சாரம். அதுக்கப்புறமா அவர் சொல்றாரு, யூனிட்டி பத்தி நம்ம பேசுறோம், நம்ம நான் அதாவது காங்கிரஸ் கட்சி பிரிவினை பத்தி பேசுது, ஆனா நம்ம யூனிட்டி பத்தி பேசுறோம். யூனிட்டிக்காக நாங்க என்ன பண்றோம், one nation one ration card, one nation one health card, one nation one grid அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் கொண்டு வரோம். அதாவது மொத்த நாடையும் ஒரு யூனிட்டா நம்ம பார்க்கிறோம்.
ஆஹ் உங்களுக்கே தெரியும் வடகிழக்கு மாநிலங்கள்லாம் எவ்வளவு வருஷம் இந்தியாவினுடைய நீரோட்டத்துல இணையலை அப்படிங்கிறது. நரேந்திர மோடி வந்த இந்த பத்து வருஷத்துல நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாமே ஒட்டு மொத்தமா நம்ம நாடோட இணைஞ்சுது. அதே மாதிரி காஷ்மீரை செப்பரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. முப்பத்தஞ்சு ஏ முன்னூத்தி எழுபதை கொண்டு வந்து காஷ்மீருக்கு விசேஷ அந்தஸ்து கொடுத்து ஒரே நாடுக்கே ரெண்டு கான்ஸ்டிடியூஷன், ரெண்டு பிளாக், ரெண்டு இறையாண்மை அப்படின்லாம் இருந்தது. அது ஏன் இருந்தது? அப்போ நீங்க என்ன விவாதம் பண்ணீங்களா அப்படின்னு மோடி கேட்கிறாரு. முப்பத்தஞ்சு ஏ நீங்க வந்து இன்சர்ட் பண்ணும்போது கான்ஸ்டிடியூஷன்ல புதிய சரத்தை சேர்க்கும் போது அது விவாத பொருளா மாத்தினீங்களா பார்லிமெண்ட்ல? ஆனா இப்போ மட்டும் ஏன் விவாதம் இல்லாம சட்டம் இயற்றுறீங்கன்னு எங்களை ஏன் கேக்குறீங்க இல்லையா? அதே முன்னூத்தி எழுபதை கேன்சல் பண்ணும்போது கூட விவாதம் நடந்தது. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, முன்னூத்தி எழுபது கூட விவாதம் இல்லாம நீங்க நீக்கிட்டீங்க. அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க நீங்க நாங்க விவாதத்தோட தான் பண்றோம், நீங்க வந்து விவாதம் இல்லாமே முன்னூத்தி முப்பத்தஞ்சு ஏ முன்னூத்தி எழுபதெல்லாம் நீங்க போட்டீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி காஷ்மீரையும் இணைச்சாச்சு. அதே மாதிரி நாடு முழுவதையும் இணைப்பதற்கு சாலை வசதி வேணும். அப்பதான் அந்த இன்டகிரேஷன், அதாவது ஒரு எக்கனாமிக் இன்டகிரேஷன், பொருளாதார ரீதியில இன்டகிரேஷன் அப்படிங்கிறது அப்பதான் வரும். அதே மாதிரி மதர் டங்கு, புதிய கல்விக் கொள்கையில இவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம வந்து டை யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அதாவது பன்முகத்தன்மை நம்ம நாட்டுல இருக்கும், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மொழிகள், ஆனா அது எல்லாமே இணைந்து ஒரே நாடாகத்தான் நாம பார்க்கணும். அதை அந்த பன்முகத்தன்மையை வளர்க்கும் விதமாகத்தான் மதர் டங்லேயே நீங்க எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கணும். இதுக்கு முன்னால எந்த அரசும் கொண்டு வரல. இதை ஏன் கொண்டு வரல நீங்க? காங்கிரஸ் கட்சி ஐம்பத்தஞ்சு வருஷமா ஆட்சியில் இருக்கும்போது புதிய ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வந்து ஆஹ் ஆரம்ப பாடம் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் கட்டாயமாக தாய்மொழி கல்விதான் அப்படிங்கிறத ஏன் நீங்க, தாய்மொழி கல்விதான் அப்படிங்கிறத நீங்க ஏன் சொல்லலை அப்படின்னு ஒரு கேட்கிறாரு. அதே மாதிரி நாட்டினுடைய பல்வேறு பாகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கும் தொடர்புடையதா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் புராண காலத்துல இருந்தே சம்பந்தம் உண்டு. அப்போ இந்த அங்க வந்து ஹிந்தி பேசுறவங்க, இங்க தமிழ் பேசுறவங்க, அப்படி இருந்த போதும் கூட புராண காலத்துல இருந்தே சம்பந்தம் இருக்குன்னு சொன்னா அவங்க எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருந்திருப்பாங்கன்னு நீங்க பாருங்க. இப்போ திரும்பியும் அதை வலுப்படுத்துறதுக்காக காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா நேருவை பத்தி ஆரம்பிக்கிறாரு. நேரு ஒரு நம்மளாம் என்ன நினைச்சுக்கிறோம், முதல் பிரைம் மினிஸ்டர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னுட்டு. அப்படிதான் கிடையவே கிடையாது. சரித்திரத்தை யாரும் ஒழுங்கா படிக்கிறதே கிடையாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதி சுதந்திரம் வாங்கின உடனே ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆயிடுறாரு. நியமிக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர் தான், பிரதம மந்திரி தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலை. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தேர்தல் நடக்கல. அதுக்கப்புறமா தான் தேர்தல் நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு அறுபத்தி ரெண்டுல தேர்தல் நடக்குது. அதுக்கப்புறம் அது ஜெயிச்சுட்டு வராரு. ஏன் ஜெயிச்சுட்டு வராரு? அப்போ ஆப்போசிஷனே கிடையாது, கம்யூனிஸ்டுகள் மட்டும்தான் இருந்தது. ப்ராபபிளி இன்னும் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன கட்சிகள், பிரஜா சோசியலிஸ்ட், ரெவல்யூஷனரி சோசியலிஸ்ட், அந்த மாதிரி ஒன்று சின்ன சின்ன கட்சிகள் தான் இருந்திருக்கும். அதனால நேரு ரொம்ப கூ கூலா அனைத்து மாநிலங்கள்லயும் நேரு கூலா ஜெயிச்சுட்டு வர்றாரு. அப்போ கூட, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நேரு நியமிக்கப்பட்ட போது கூட இன்னொரு முக்கியமான விஷயத்த அவர் சொல்றாரு. இது முதல்லயே இதெல்லாமே வந்து பிரதம மந்திரி பாராளுமன்றம் சொல்றதுக்கு முன்னாலேயே பல்வேறு ஏடுகள்ல பிரிண்ட் எல்லாம் வந்த சமாச்சாரம் தான். அவர் என்ன சொல்றாரு, பதிமூணு மாகாணங்கள்ல காங்கிரஸ் தலைவர்கள் இருக்காங்க. பதிமூணு மாகாண தலைவர்கள்ல பன்னிரெண்டு மாகாண தலைவர்கள் யார் பிரதமரா நியமிச்சாங்க தெரியுமா? வல்லபாய் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல். அவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு நேரு பிரதமரா எப்படி ஆனார்? அதாவது உங்க கட்சிக்குள்ளேயே நீங்க வந்து ஜனநாயகத்தை மீறுறீங்க, ஜனநாயக குரலை ஒடுக்குறீங்க, ஒதுக்குறீங்க. நீங்க எப்படி சார் ஒரு நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு கேட்கிற வேலிட் தானே அது. ஏன்னா உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு ஜனநாயகம் கிடையாது. எப்படி சோனியா காந்தி ஆட்சியை பிடிச்சாங்க? சோனியா காந்தி கட்சியை எப்படி சார் பிடிச்சாங்க? சீதாராம் கேசரி கிட்ட இருந்து நீங்க திங்க் பண்ணி பாருங்க. சோ இந்த மாதிரி பல, அதுக்கப்புறமா இந்திரா காந்தி கிட்ட வர்றாரு. இந்திரா காந்தி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அவர் வந்து எப்படி இந்த கான்ஸ்டிடியூஷனை போட்டு மிதிச்சாரு, எப்படி அவசர நிலை பிரகடனம் பண்ணினாரு, எப்படி அது முக்கியமா இன்னொன்னு அவர் சொன்னது, First amendment to the constitution Nehru தான் பண்ணினாரு. அதாவது கான்ஸ்டிடியூஷன் வரத்துக்கு முன்னாலேயே அவர் வந்து அவர் தன்னுடைய சிந்தனை ஓட்டத்தை மக்களுக்கு தெரிவிச்சுட்டாரு. எப்படி தெரியுமா? அரசியல் நிர்ணய சட்டம் வந்தால் அது நமக்கு தடையாக இருந்தால் அதை திருத்துவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. வரத்துக்கு முன்னாலேயே இவர் இது சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதுல சொன்னாரு. அரசியல் நிர்ணய சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான். அப்போ அந்த ஃபர்ஸ்ட் இதை சொல்ற ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல. அதன்படி மக்களுடைய சில ரைட்ஸ், அதாவது நம்மளுடைய உரிமைகள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிடுறது. ஏன்னா மக்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்துட முடியாது. உங்களுக்கு பேச்சு சுதந்திரம் கொடுத்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன திட்ட ஆரம்பிச்சிருவீங்க அப்படிங்கறதுனால பயந்துக்கிட்டு உங்களுக்கு பேச்சு சுதந்திரம் சப்ஜெக்டட் டு, அதாவது சில கண்டிஷன்ஸ், நிபந்தனைகளை விதிச்சு அந்த நிபந்தனைகளுக்குள்ளதான் உங்களுக்கு இந்த உரிமைகள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறத போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா நரேந்திர மோடி சொல்றாரு, சீர்திருத்தம் இருபத்தி நாலு, அமெண்ட்மெண்ட் இருபத்தி நாலு. அது என்ன அமெண்ட்மெண்ட்? அதுல வந்து ஃப்ரீடம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா அப்சல்யூட் கிடையாது, அதுவும் ஒரு கண்டிஷனல் ஃப்ரீடம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்த உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றது, இது ரொம்ப சீரியஸ் சமாச்சாரம். அதுக்கு முன்னால சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ் இந்த மாதிரி அரசியல் நிர்ணய சட்டத்தினுடைய அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை நான் சரி பண்றதுக்கான, அதாவது திருத்தத்துக்கான உரிமை பாராளுமன்றத்துக்கு உண்டுன்னுட்டு அதுக்கு முன்னால கோலக்நாத் அப்படிங்கிறவருடைய மேட்டர்ல வழக்குல அவங்க தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த கோரக்நா கோலக்நாத் வழக்கு தீர்ப்பு சொன்னது பதிமூணு பேருடைய அமர்வு, அதாவது இந்தியாவிலேயே பதிமூணு பேர் நீதிபதிகள் அமர்வுங்கிறது ரொம்ப பெருசு, ரொம்ப ரேர் சமாச்சாரம். அதுக்கு அந்த தீர்ப்பை இந்த ட்ரிப்பு இந்த நாற்ப இருபத்தி நாலாவது சீர்திருத்தம் அமெண்ட்மெண்ட் வந்தது இல்லையா, அதனுடைய பின்னணியில சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, பரவாயில்ல அவங்க வந்து அவங்களுக்கு ரைட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகுறது, இந்த கேசவானந்த பாரதி கேஸ் அப்படின்ட்டு ஒரு மேட்டர் இருக்கும். அதுல வந்து ஏ என் ரே அப்படிங்கிற ஒரு ஒரு ஜஸ்டிஸ், அதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதி, அவர் என்ன சொல்றாரு, நோ நோ இதுல இதுல வந்து பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு நீ யார் எனக்கு சொல்றதுக்கு அப்படின்னுட்டு இந்திரா காந்தி என்ன பண்றாங்க தெரியுமா, சட்டமே போட்டுடுறாங்க, இருக்கு இதை வந்து யாரும் தலையிட முடியாதுன்ட்டு. அதுக்கப்புறமா ஏஎன் ரேக்கு வந்து ப்ரொமோஷன் ஆகும்போது ஏஎன் ரே வந்து சீனியர் மோஸ்ட், அவர் தான் அடுத்ததாக தலைமை நீதிபதியாக ஆக வேண்டியவர். அவர் அப்படியே உட்காந்து வச்சுட்டு அவருக்கு கீழே மூணு பேர் ஜூனியர்ஸ், அதுல இருந்து ஒருத்தரை சூஸ் பண்ணி அவரை வந்து உச்ச நீதிபதியா ஆக்கிடுறாரு. இதுக்கு வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல கண்டம்னேஷன் வந்தது. நிறைய பேருக்கு இந்த இந்த விஷயங்கள்லாம் வந்து சரித்திர நிகழ்வுகள், இதெல்லாம் பத்தி நம்மளுக்கு தெரியவே தெரியாது, தெரிஞ்சுக்க அவசியம் ஆசைப்படுறதும் கிடையாது. நரேந்திர மோடி அதை என்ன சொல்றாரு, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி இதையெல்லாம் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. என்ன, அரசியல் நிர்ணய சட்டத்தை திருப்பி திருப்பி தாக்குறதையே அவங்க குறியா இருந்தாங்க. ஷாபானு கேஸ் பத்தி சொல்றாரு, உச்ச நீதிமன்றம் சொல்லுது இருபத்தஞ்சு ரூபா மான நஷ்டம் இது கொடுங்கப்பா, அவருங்க ஜீவனாம்சம் கொடுங்க அப்படின்னுட்டு. ஆனா இவர் இவர் என்ன பண்ணிட்டாரு உடனே ராஜீவ் காந்தி, ஆஹா இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் போய்விடும். ஏன் அந்த சமயத்துலதான் பாபரி மஸ்ஜித்ல அயோத்தியா கோவிலினுடைய லாக்க அவரை ஓபன் பண்ணி விட்டார். இது வந்து ஏற்கனவே அவன் அந்த அது என்னது இஸ்லாமியர்களை கொஞ்சம் கோபம் அடைய பண்ணி செஞ்சிருக்கு. சரி, இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் அங்கேருந்து தான் சார் உங்களுக்கு வந்து இந்த இஸ்லாமிய மத அரசியல், அதாவது இந்த சிறுபான்மை அரசியல் அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சி கையில எடுத்தது அப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சுல ஷாபானு கேஸ் வந்த போது ராஜீவ் காந்தி காலத்துல. அப்போ ராஜீவ் காந்தி என்ன பண்றாரு, பாராளுமன்றத்துல சட்டத்தை ஏற்றி சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பையே குப்பையில போட்டார்.
அதுக்கப்புறமா அது ஒண்ணு ஆச்சு. அதுக்கப்புறமா அவர் இன்னொன்னு பண்ணியிருக்காரு, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை அமெண்ட் பண்ணினார். இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை வந்து கம்ப்ளீட்டா அபாலிஷ் பண்ண ஏன் என்ன காரணம் அப்படின்னா, நேருனுடைய ப்ராப்பர்ட்டி மொத்தமா இவருக்கு வரும், அதுல வந்து ஒன் தேர்டோ இல்லை ஒன் ஃபிஃப்த்தோ, அதுக்கு அந்த சமயம் ரேட் எவ்வளவுங்கிறது எனக்கு தெரியல, மேபி ஐம்பது பர்சன்ட் இருக்கும். நேருவுடைய அவ்வளவு சொத்துக்கள்லையும் பாதி சொத்து அரசுக்கு வரியா கட்டணுமா அப்படிங்கிற ஒரே காரணத்தால வித் ரிட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் அவர் வந்து அந்த வாரிசு உரிமை சட்டத்தை திருத்தினாரு. யாருக்கு திருத்தினாரு? எனக்கு லாஸ் ஆகுமே அப்படிங்கிற ஒரே காரணத்தினால, தனக்கு தான் தனக்கு லாஸ் ஆகக்கூடாதுங்கிறதுனால அந்த வாரிசு உரிமை சட்டத்தை திருத்தினாரு. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இதை வந்து நரேந்திர மோடி சொல்லாத, இது நான் சொல்றேன். அப்புறம் நரேந்திர மோடி சொல்றாரு, சோனியா காந்தி வந்தாங்க, மன்மோகன் சிங் ஆட்சியில இருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மன்மோகன் சிங் சொல்றாரு, சோனியா காந்தி ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சி தான் இங்க நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு, அதனால அரசனுடைய நடவடிக்கைகள் எல்லாமே காங்கிரஸ் தலைவருடைய விருப்பத்திற்கேற்றாற்போல் நடப்பதில் எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிறாரு. அதை நம்ம பெருமையா தான் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. அப்படின்னா அதாவது அரசுங்கிறது வேற, காங்கிரஸ் கட்சிங்கிறது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நேஷனல் அட்வைசரி கவுன்சில் அப்படின்னு ஒண்ணு போட்டு, அதாவது நான் வந்து பிரைம் மினிஸ்டர் சார், எனக்கு மேல ஜனாதிபதி தான் இருப்போம் இருக்க முடியும், அதாவது ஈக்குவலா இருக்க முடியும். அதே மாதிரி சீஃப் ஜஸ்டிஸ் இருக்க முடியும் சுப்ரீம் கோர்ட்ல. ஒரு கட்சி தலைவர் எனக்கு மேல இருக்க முடியுமா? இருக்கலாம் அப்படின்ட்டு அதையும் வேற, அதாவது தன்னுடைய பதவியினுடைய மாண்பை தனக்கு தானே குறைச்சுக்கிட்டாரு மன்மோகன் சிங். எப்படி? நேஷனல் அட்வைசரி கவுன்சில் அப்படிங்கிற அந்த பதவிக்கு சோனியா காந்தியை நியமிச்சார். சோனியா காந்தியினுடைய வீட்டுக்கு தான் முதல்ல அந்த ஃபைல்ஸ் எல்லாம் போகும். அவர் வெட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் தான் மன்மோகன் சிங்குக்கு வரும். இது எவ்வளவு அபத்தமான, எவ்வளவு டேஞ்சரஸ் சமாச்சாரம் அப்படிங்கறத நீங்க பாருங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் மேல ஆசை இருந்தது. சரி, இதெல்லாம் போட்டோம், சோனியா காந்தி வரைக்கும் வந்துட்டோம். ராகுல் காந்தி அப்போ இந்த இடத்துல அவர் ஒரு வார்த்தை விடுறாரு. யாரு? நரேந்திர மோடி. பல்லுல ரத்தம் வந்திருக்கு. அதாவது கான்ஸ்டிடியூஷனை அவமதிச்சு அவமதிச்சு மோசடி செஞ்சு உங்களுக்கு ருசி கண்டு போச்சு. நாக்குல ருசி கண்டு ருசி கண்ட பூனைம்பாங்க பாருங்க, மீண்டும் மீண்டும் வரும் பாருங்க. அதையே தான் தொடர்ந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ரத்த காட்டேரின்னு சொன்னாலும் வச்சுக்கோங்களேன். அதாவது ரத்த காட்டேரின்னு நான் சொல்றத பிராங்கன்ஸ்டீன் அப்படின்னா அவர் வந்து சொல்லலை, அந்த சொல்ல பயன்படுத்தல. ஆனா காங்கிரஸ் கட்சியை ரத்த காட்டேரி அப்படின்னு பொருள் வரா மாதிரி அவர் அதை சொல்றாரு. ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் கரெக்டா புரியும். ரத்த காட்டேரி மாதிரி இவங்க ராகுல் காந்தி என்ன பண்றாரு, சட்டசபையில கேபினெட்ல பார்லிமெண்ட்ல பாஸ் ஆன ஒரு மசோதாவை, அதாவது இந்த கிரிமினல் கிரிமினல் வழக்கு போட்டு அதுல வந்து கைதாகி குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்ட எம்எல்ஏ எம்பி பதவியில் இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த சட்டத்தை பொது வெளியில கிழிச்சு போடுறாரு ராகுல் காந்தி. இவ்வளவையும் சொல்லிட்டு கடைசியில அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கட்சி, இந்த மாதிரி ஒரு மனப்பான்மை இருக்கிற ஒரே ஒரு குடும்ப, ஒரு கட்சி, ஒரு குடும்பம் மட்டும்தான் நம்ம நாட்டை இவ்வளவு வருஷமா ஆண்டு வந்துகிட்டு இருக்கு, இன்னும் ஆளுவதற்கு அவங்களுக்கு ஆசையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இத நம்ம கான்ஸ்டிடியூஷன் எப்படி இதுவா இருக்கும், பாதுகாப்பா இருக்கும். அதனாலதான் சும்மா அதை தூக்கிட்டு அலையிறது மட்டும் போராது. உண்மையிலேயே நீங்க கான்ஸ்டிடியூஷனை ஐ மீன் கான்ஸ்டிடியூஷன் படிதான் நீங்க ஒழுகணும், அதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு நிறைய விஷயம் சொல்றாரு.